அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. காலச்சக்கரத்தில் 12வதாக அமைந்திருக்கக்கூடிய ராசி மீன ராசி. இந்த மீன ராசி ஒரு நீர் ராசி. இதை ஒரு உப ராசி அல்லது இரட்டைப்பட ராசி, இது ஒரு பெண் ராசி அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரம் என்னென்னா, பூரட்டாதி 4ஆம் பாதமும், உத்திரட்டாதி 1 2 3 4 பாதங்களும், ரேவதி 1 2 3 4 பாதங்களும் இந்த மீன ராசியில் அடங்கும். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, இனி வருகின்ற காலம் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீனராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது மீனராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலையம் மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டுருக்கிறார் jothidar பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு இரு வரிகளில் பார்த்துட்டு அடுத்து வருகின்ற 7 நாட்களுக்கும் எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மீன ராசி அன்பர்கள் ரொம்ப உண்மையானவங்க, வீரம் உள்ளவங்க, செல்வாக்கு மிக்கவங்க அப்படின்லாம் உங்களை சொல்லலாம். தர்ம காரியங்களில் அதிக ஈடுபடக்கூடியவங்க, அதே மாதிரி ஆன்மீகத்தில் ஒரு அதிக ஈடுபாடு உள்ளவங்க இந்த மீனராசி அன்பர்கள். ரொம்ப அமைதியை விரும்பக்கூடியவங்க, பழக்க வழக்கங்களை ரொம்ப மதிக்கக்கூடியவங்க, நுட்பமான அறிவு உடையவங்களும் இவங்க தான். அன்பு, கருணை, மற்றவங்களுக்கு உதவக்கூடிய அந்த இரக்க குணம், மனிதாபிமானம், இது எல்லாமே இந்த மீனராசி அன்பர்கிட்ட நிறையவே இருக்கும். அதே மாதிரி பழமையை அதிகம் விரும்பக்கூடியவங்க, பழமையான நூல் ஏதாவது இருந்ததுன்னா அதெல்லாம் தேடி தேடி போய் படிக்கக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் பெரும்பாலும் இருப்பாங்க. அதிகமாக செலவு செய்யக்கூடியவங்களும் கூட. இவங்களுக்கு கொஞ்சம் மதப்பற்று அதிகமாகவே இருக்கும். ஒரு சில விஷயத்தை ஆராய்ந்த பின்னே அதை ஏற்றுக்கொள்ளக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. எளிதில் உணர்ச்சி வசப்படுவாங்க. அதே மாதிரி இவங்கள கொஞ்சம் சிறுபிள்ளைத்தனமானவங்க அப்படின்னும் சொல்லலாம். ஏன்னா எப்படி வேணாலும் இவங்க மாறக்கூடியவங்களா இந்த மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த மீனராசி அன்பர்கள் தோற்றத்தை பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியான தோற்றம் உடையவங்க. இவங்களுடைய தலை பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய தலையாக இருக்கும். வட்ட வடிவ தோலை உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. அதே மாதிரி சராசரி உயரமுடையவர்கள், ரொம்ப ஹைட்டாகவும் இல்லாமல் ரொம்ப குள்ளமாகவும் இல்லாமல் சராசரி ஹைட் உள்ளவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களுடைய கண்கள் பார்த்திங்கன்னா ரொம்ப அழகான கண்களாக இருக்கும். வேகமாக பேசும் திறன், அதே மாதிரி வேகமாக நடக்கும் திறனும் இவங்களுக்கு நிறையா இருக்கும். இவங்கக்கிட்ட இருக்கிற ஸ்பெஷல் என்னன்னா நீதி நேர்மையை அதிகம் கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப அன்பானவங்க, மென்மையானவங்க, குறிக்கோளை உடையவங்க. அதே மாதிரி ரொம்ப உணர்ச்சி வசப்படக்கூடியவங்களும் இந்த மீனராசி அன்பர்கள். முடிவெடுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் தயங்குவாங்க. ஒரு சில விஷயத்தெல்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தன்னம்பிக்கை இல்லாதவங்க போல் இவங்க தோணும். அதே மாதிரி சுயநலம் கொஞ்சம் இவங்களுக்கு இருக்குது. நிறைய பேர்த்துக்கிட்ட இவங்க ஏமாந்துருப்பாங்க. நாங்கள் சொன்ன குணாதிசயங்கள்லாம் நீங்கள் பார்த்த மீனராசி அன்பர்கிட்ட பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் ஆம் இல்லை அப்படிங்கிறத பதிவிடுங்க. பொருந்தி போகுது அப்படின்னா ஆம் என்றும், பொருந்தி போகலை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி வாங்க, நம்மளுடைய மீனராசி அன்பர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் வருமானத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. உறவினர்கள் வருகையால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. வீட்லேயும் ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். கணவன் மனைவியிடையே இருந்த அந்த மனக்கசப்பு, கருத்து வேறுபாடு இதெல்லாம் குறைந்து ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசுவதனால நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. பிள்ளைகள் வழியிலையும் பெருமைப்படுற மாதிரி ஏதாவது ஒரு நல்ல செய்தி தேடி வர இருக்கு. உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு அனுகூலமாக நடந்துக்குவாங்க. அவங்க மூலியமாகவும் ஏதாவது ஒரு நன்மை கிடைக்க போகுது இந்த வாரத்தில். புதிய முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய குலதெய்வ பிரார்த்தனை, அதுவும் நீண்ட நாளாக அந்த பிரார்த்தனையை நீங்கள் நிறைவேற்ற முடியாத ஒரு சூழ்நிலை, சின்ன சின்ன தடைகளும் தாமதங்களும் இருந்திருக்கும். ஆனால் இந்த டைம் அந்த குலதெய்வ பிரார்த்தனையை நிறைவேற்றக்கூடிய ஒரு யோகம்லாம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதே மாதிரி உங்களுடைய தாயோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன உடல் உபாதைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. முன்கூட்டியாக மருத்துவரோட ஆலோசனை பெறது கொஞ்சம் நல்லது. இரவு நேரங்களில் எங்கேயாவது வெளியில் செல்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும்போது ரொம்பவும் கவனமாக செல்வது ரொம்ப நல்லது மீனராசி அன்பர்களே. அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு விண்ணப்பித்துட்டு வேலை கிடைக்கலையே அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வாரத்தில் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு நல்ல தகவல் உங்களை தேடி வர இருக்குது. பணியின் காரணமாக சில பேர்லாம் வெளியில் செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அப்படி வெளியில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக செல்லுங்க. நிர்வாகத்திலோட ஆதரவு இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுடைய மேல் அதிகாரியோட பாராட்டும் இந்த டைமு இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் கிடைக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வெல்லாம் இந்த வாரத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வியாபாரத்தில் விற்பனை வழக்கம் போல் இல்லாமல் நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். மற்ற பணியாளர்கள்லாம் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. சக வியாபாரிகளும் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க.
அதே மாதிரி பங்குதாரர்களை எதிர்பார்த்த காரியம் கூட இந்த டைமு உங்களுக்கு அனுகூலமாக அமைய போகுது. உங்களுடைய கூட்டு தொழில் அமோகமாக இருக்க போகுது. உங்களுடைய உடன் கூட்டாக இருக்கிறவங்களுடைய பேச்சு இந்த டைமு சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி அவங்களுடைய செயல் எல்லாமே பாராட்டுக்குரிய இந்த வாரம் உங்களுக்கு அமைய போகுது. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு தேவையான பணம் இந்த டைமில் கையில் இருக்காது. இதனால் கொஞ்சம் மனக்குழப்பமும் கொஞ்சம் பிரச்சனையும் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மீன ராசியில் பிறந்த பெண்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்திலையும் பணி சுமை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் டென்ஷனும் மனக்குழப்பமும் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த வாரத்தில் ஏற்படும். அதனால் கொஞ்சம் பொறுமையும் நிதானத்தையும் கடைப்பிடிங்க. அவசரப்பட வேண்டாம். எதிர்பார்த்த நல்ல ஒரு லாபம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு நிதானத்தை கடைப்பிடிங்க. அவசரப்பட்டீங்க அப்படின்னா அதை ஒரு சாதனையும் ஒரு பிரயோஜனமும் இல்லாத போயிடும். அதனால் பொறுமையை கடைப்பிடிங்க. நல்ல ஒரு சாதகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பரில் 29ஆம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாளாக அமைந்திருக்கு. அதிர்ஷ்டமான எண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5, 7 இதெல்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்களாக அமைந்திருக்கு. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு ஸ்ரீரங்கநாத பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை அமோகமாக இருக்கும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்துட்டு வாங்க. நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். இந்த மீன ராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மீன ராசியில் பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு சட்ட ரீதியாக ஏதாவது சிக்கல்கள் இது நாள் வரையிலும் இருந்தது அப்படின்னா அந்த சிக்கல்லாம் உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. அதே மாதிரி வண்டி வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனமாக இருங்க. விவசாயிகளை பொறுத்தவரையிலும் இந்த டைமு அலட்சியம் வேண்டாம். கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். திடீர்னு அதிர்ஷ்ட காற்று உங்கள் பக்கம் வீச ஆரம்பிக்கும். அதனால் திக்கு முக்காட வைக்கும். இந்த வாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு சாதகமான பலனும் முன்னேற்றமான சூழ்நிலையும் உங்களுக்கு அமையும். சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுவும் வேண்டாம். உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா சுக்கிரனால சின்ன சின்ன குழப்பங்கள் இருக்கும். அதே மாதிரி குடும்பத்துலேயும் சின்ன சின்ன பிரச்சனைகள் இது நாள் வரையிலும் இருந்திருக்கும். அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நட்பு வட்டாரத்தில் இருந்த அந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். விலகி சென்ற நண்பர்கள் கூட உங்களை தேடி வர இருக்காங்க. பெரியவர்களின் உதவியும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய குலதெய்வ அருளும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 4, 5ஆம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி வேண்டாம். மீன ராசியில் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் நீங்கள் நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு ஒப்பந்தம் இந்த டைமு கையெழுத்தாகும். கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு எதிர்பார்ப்புகள் அனைத்துமே இந்த டைமு பூர்த்தியாகும். ஒரு சில ரேவதி நட்சத்திரக்காரர்களாக இந்த வாரத்தில் புதிய இடம் வாங்குவதற்கான முயற்சியெல்லாம் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமைய போகுது. பேச்சு சாமர்த்தியம் சிறப்பாக இருக்கிறதுனால நீங்கள் நினைத்ததை இந்த வாரத்தில் சாதிக்க போகிறீங்க அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானின் பார்வை இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய போகுது. குடும்பத்தில் இருந்த பிரச்சனையும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 5, 6ஆம் தேதியெலாம் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் நீங்கள் புதிய முயற்சி எதுலேயும் ஈடுபட வேண்டாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை நீங்கள் இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு பெருமாளை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோட இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். Thank you.